நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வக்குஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இது வக்குஃப் திருத்த சட்ட மசோதா அல்ல, இது வக்குஃப் சொத்துக்களை திருடக்கூடிய மசோதாவாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்திலே இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் பொழுது மிகப்பெரிய எதிர்ப்புகளை எதிர்க்கட்சிகள் கொடுத்தபோது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு இந்த மசோதா அனுப்பப்பட்டது. கூட்டுக்குழுவிலே எதிர்க்கட்சிகள் உட்பட உறுப்பினர்கள் பங்கெடுத்தார்கள். ஆனால் அந்த கூட்டு குழுவினுடைய நடவடிக்கைகள் நாளடைவிலே மிகவும் நம்பிக்கையை இழந்து நடந்ததாக நமக்கு தெரிய வருகிறது. எதிர்க்கட்சிகள் கொடுக்கப்பட்ட அந்த திருத்தங்களை கூட்டுக்குழுவினுடைய தலைமை ஏற்கவில்லை. ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய உறுப்பினர்கள் கொடுக்க கொடுத்த அந்த திருத்தங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு அந்த குழுவானது இன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரிடத்திலே கொடுத்திருக்கின்றார்கள். இது வந்து முழுமையாக அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. வக்குஃபினுடைய முன்னாள் சட்டங்களே சிறந்ததாகவே இருந்தது. அதை நாங்கள் மாற்றி அதில் திருத்தங்களை கொண்டு வரப்போகிறோம் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டமானது வக்குஃப் சொத்துக்களை திருடக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியதாக அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு அதை விமர்சிக்கக்கூடிய இதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். Social Democratic Party of India இந்த வக்குஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்த்து நாடு முழுவதும் இன்றைக்கு பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், ட்விட்டர் பிரச்சாரங்கள், நோட்டீஸ் பிரச்சாரங்கள், சுவரொட்டிகள் போன்ற பிரச்சாரங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே காரைக்காலிலே, புதுச்சேரி மாநிலம் Karaikal மாவட்டத்திலே வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மஸ்தான்பள்ளி வீதியிலே Karaikal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஹல்லாக்களையும் அனைத்து ஊர்களுடைய ஜமாத்தார்களையும் பொதுமக்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துவதாக Karaikal மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே வருகிற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மஸ்தான்பள்ளி வீதியிலே காரைக்காலிலே மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கின்றார்கள். அந்த பொதுக்கூட்டத்திலே எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ஏ கே எஸ் எம் தெகலான் பார்கவி அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதேபோன்று தேசிய செயற்குழு உறுப்பினரான முகமது ஃபாரூக் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஏ கே கரீம் அவர்களும் மற்ற ஏனைய தலைவர்களும் உரையாற்ற இருக்கின்றார்கள். இதை வந்து மிக விமர்சையாக அனைத்து பொதுமக்களையும் ஒன்றிணைத்து இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த நாம் திட்டமிட்டிருக்கின்றோம். பொதுமக்களையும் இந்த பத்திரிகை அழைப்பு பத்திரிகை பேட்டியின் வாயிலாக பொதுமக்களுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் இது முஸ்லிம்களுக்கான சொத்துக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களுக்கான ஏழைகளுக்கான வக்ஃப் சொத்து. இதை மீட்டெடுக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து சமூகத்துக்கும் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அனைத்து சமூக மக்களுக்கும் நாங்கள் விடுப்பு அழைப்பு விடுக்கின்றோம். அதன் அடிப்படையில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.